வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்ச்சத்தும் இரும்புச்சத்தும் நிறைந்த எள்ளுருண்டை பாரம்பரியமான சுவையில் ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எள்ளு வந்து 3/4 கிலோ எடுத்திருக்கேன். இதில் இருக்க தூசி, கல் இதெல்லாமே முதலே சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். நான் ஆல்ரெடி சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கேன். இதில் 3 டைம் தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம். கழுவுனதுக்கப்புறமா சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு இதை நம்ம வெயிலில் ஒரு மணி நேரம் உலர்த்தி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு காட்டன் துணியில் இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டிங்கன்னா ஒரு மணி நேரத்துலேயே நல்லா காஞ்சிரும். ஒரு மணி நேரம் காய வச்சதுக்கப்புறமா இதை நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். வாணலியில் சேர்க்கும் பொழுது இதை கப்பில் மெஷர் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி வெல்லம் சேர்க்கணும். அதுக்காக நான் மெஷரிங் கப்பில் தான் அளக்கிறேன். 3 கப் அளவுக்கு எனக்கு எள்ளு வந்தது. 3/4 கிலோ எள்ளு எடுத்திருந்தேன். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த வறுக்கும் பொழுது எள்ளு சைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக வரும், நல்லா உப்பி வரும், லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். சைஸ் பாருங்கள், வறுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, வறுத்ததுக்கு அப்புறமா பாருங்கள் எள்ளு வந்து உப்பி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நம்ம இதை ஆற வச்சிடலாம். ரொம்பவும் வறுக்கக்கூடாது, ஏன்னா தீஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அந்த கசப்பு எடுத்துக்கும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. 3 கப் அளவுக்கு எள் எடுத்திருந்தோம் இல்லையா, இந்த கப்லேயே அதே கப்லேயே வந்துட்டு 2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு 5-6 ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். இதை தோலை நீக்கிட்டு உள்ளே இருக்க விதையும் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த தோலெலாம் நான் என்ன பண்ணுவேன்னு ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், தனியாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். டீ தூள் கொஞ்சமாக ஒரு பாட்டில் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே இந்த தோலை சேர்த்து மூடி வச்சிட்டோம் அப்படின்னா எப்போயாவது நம்ம டீ போடும்போது இதை அப்படியே பாலோடு சேர்த்து கொதிக்க வச்சு டீ போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பொடிச்சு எடுத்தாச்சு. இதை ரொம்பவும் நம்ம மிக்சியில் சுற்று விட்டோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியாயிடும், அது ஒரு மாதிரி எண்ணெய் விட்ட மாதிரி ஆகிடும். அதனால் பொடியானதும் நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப சுற்றுலாம் விடக்கூடாது.
இப்போ எல்லாமே நான் பொடிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இதை வந்து கைகளாலேயே இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அப்புறமேட்டு உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணும்னாலும் உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக தான் உருண்டை பிடிக்கிறேன். ஹெல்த்தியாக சாப்பிட்லாம் அப்படின்ட்டு கடையில் எள்ளுருண்டை கடல உருண்டை வாங்கினா கூட அது எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குன்னு தெரியாது. அதில் வெல்லம் தான் சேர்க்குறாங்களா அல்லது சர்க்கரை சேர்க்குறாங்களா அப்படின்றத கூட நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. வீட்லேயே நம்ம ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக இது போல் லார்ஜ் குவான்டிட்டியில், அதாவது 1 கிலோ 1.5 கிலோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டா கூட குழந்தைங்களுக்கு வந்துட்டு சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, சிப்ஸ் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கறதுக்கு இது போல் நீங்கள் ஒரு உருண்டை டெய்லி ஒன்று கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான இரும்பு சத்தும் கிடைக்கும். அதுவும் வளர்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தி. இப்போ நம்மளுக்கு சுவையான எள்ளுருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.